அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. மகா சிவராத்திரி சிவபெருமானுக்குரிய முக்கியமான நாள் வருது. நாம் சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் அப்பன் சிவபெருமானுக்கு அனைத்து மலர்களை கொண்டும் அர்ச்சனை செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம். ஆனால் ஒரே ஒரு மலரை மட்டும் நாம் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு பயன்படுத்துறது கிடையாது. அது எந்த மலர், அது எதனால அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதே போல அனைத்து தெய்வங்களுக்கும் கோவில்கள் இருந்தாலும் கூட நம்மை படைக்கக்கூடிய, படைக்கும் தொழிலை செய்கின்ற பிரம்மதேவனுக்கு ஒரு தனிப்பட்ட கோவில்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அவருக்கு ஒரு தனிப்பட்ட வழிபாடு முறையும் கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறது தெரியுமா? பிரம்மனுடைய வழிபாடு முறை இல்லை அப்படிங்கிறதுக்கும் இந்த பூ சிவபெருமானுக்கு பயன்படுத்தப்படலை அப்படிங்கிறதுக்கும் இந்த மகா சிவராத்திரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. சரி வாங்க. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற இந்த முப்பெரும் தொழிலை செய்கின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் இந்த மூன்று பேருமே இவங்க இருந்தாதான் உலகமானது சரிவர இயங்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும் நிலையில இந்த பிரம்மதேவனுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ஒரு முறை சண்டை வந்துதான். என்ன சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பெரியவனா நீ பெரியவனா, பிரம்மதேவன் பெரியவரா அல்லது விஷ்ணு பகவான் பெரியவரா? அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்து அது எப்படி முத்தி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்வமான நிலைக்கு அது வந்து முத்தி போயிடுச்சு. உடனே இரண்டு பேருமே என்ன முடிவெடுத்தாங்க அப்படின்னா, சிவபெருமானை பார்த்து சிவபெருமான் கிட்ட இதற்கான பதிலை வாங்கலாம் அப்படின்னு இரண்டு பேருமே கைலாசத்தை நோக்கி சென்றாங்க. சிவபெருமான் தியானத்துல இருந்தாரு. தியானத்தில் இருந்த சிவபெருமான் கிட்ட இவங்க இரண்டு பேருமே போயிட்டு, படைக்கும் தொழிலை செய்கின்ற பிரம்மனான நான் பெரியவனா அல்லது காக்கும் தொழிலை செய்கின்ற விஷ்ணு பகவானான நான் பெரியவனா அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்டாங்களாம். அதற்கு சிவபெருமான் அழகா ஒரு பதில் சொன்னாராம். உங்க ரெண்டு பேர்ல யார் முதல்ல என் தலை உச்சியையோ அல்லது என் பாதத்தின் அடியையோ தொட்டுட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சிவபெருமான் சொன்னாராம். உடனே விஷ்ணு பகவான் ஐயனுடைய பாதத்தை தொடலான்னுட்டு பூமியை நோக்கி கீழே போக ஆரம்பிச்சாராம். அடுத்து பிரம்மதேவன் நான் சிவபெருமானுடைய தலை உச்சியை தொடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்சியை நோக்கி செல்ல ஆரம்பித்தாராம். இவர் பூமியின் கீழே போக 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 போய்கிட்டே இருக்காராம். ஐயனுடைய பாதத்துடைய அடிப்பகுதியை பார்க்கிற அளவுக்கு அவரால் போகவே முடியலையாம். போக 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 போய்கிட்டே தான் இருந்துச்சாம். அதே மாதிரி பிரம்மதேவனும் தலையின் உச்சியை பார்க்க போறப்போ மேலே போக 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 அவரால் போய்கிட்டே தான் இருக்க முடிஞ்சதை தவிர்த்து உச்சியை பார்க்கவே முடியலையாம். போக போக போய்கிட்டே தான் இருந்துச்சாம். இந்த நிலையில விஷ்ணு பகவான் அவருடைய தோல்வியை ஒத்துக்கிட்டாராம். நம்மளால இனிமே இன்னும் கீழே போயிட்டு பார்க்க முடியாது, அதனால நம் தோல்வியை ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போயிட்டு என்னோட தோல்வியை நான் ஒத்துக்கிறேன், என்னால் உங்களுடைய பாதத்தின் அடியை பார்க்க முடியலை அப்படின்னு அவருடைய தோல்வியை ஒற்றுக்கொண்டாராம். அதே நேரம் பிரம்மதேவன் என்ன செஞ்சாராம், இன்னும் மேலே போக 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 அவருக்கு போகவும் முடியலை, ஆனால் திரும்பி வந்து தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ளவும் முடியலை. அந்த நேரத்தில் தான் மேலிருந்து ஒரு பூ, அதாவது அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாழம்பூ. இந்த தாழம்பூவானது மேலிருந்து விழுந்துச்சாம். இதை பார்த்த பிரம்மதேவன் நீ எங்கிருந்து வர அப்படின்னு கேட்டதும் அந்த தாழம்பூ சொல்லிச்சான், நான் சிவபெருமானுடைய ஜடாமுடியின் உச்சியிலிருந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பிரம்மதேவன் என்ன சொன்னாராம், இப்ப நான் உன்னை சிவபெருமான் கிட்ட கூட்டிட்டு போறேன், அவர்கிட்ட நீ நான் அவருடைய தலை உச்சியிலிருந்து உச்சியை பார்த்து உன்னை நான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன், நீ அதை ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். தாழம்பூக்கு சிவபெருமானை பார்க்கணுன்ற ஆர்வம், அதனால அதுவும் பொய் சொல்ல ஒத்துக்குச்சான். உடனே தாழம்பூவோட பிரம்மதேவன் சிவபெருமான் கிட்ட போயிட்டு, நான் இந்த பூவை உங்கள் ஜடாமுடியின் உச்சியிலிருந்து கொண்டு வந்திருக்கேன், நான் உங்களுடைய தலையின் உச்சியை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அதற்கு தாழம்பூவும் ஆமா, என்ன அங்கிருந்து தான் இவர் கொண்டு வந்தாருன்னு பொய் சொல்லிச்சான். இவங்க சொன்னது பொய் தான் அப்படிங்கிறத தெரிஞ்ச சிவபெருமான் அந்த கோவத்தை அடக்க முடியாம தாழம்பூக்கு ஒரு சாபம் இட்டாராம். அதாவது என்ன எந்த மலரை வச்சு வேணும்னாலும் அர்ச்சனை பண்ணலாம், வழிபாடு செய்யலாம், ஆனா என்னுடைய வழிபாட்டுல நீ இடம் பெறக்கூடாது அப்படின்னு தாழம்பூக்கு சாபம் கொடுத்தாராம். அதனால தான் தாழம்பூ சிவபெருமானுடைய வழிபாடில் பூஜையிலையோ இடம் பெறாது. சிவபெருமானின் பூஜையிலும் வழிபாட்டிலும் இடம்பெறாத பூ தாழம்பூ. அடுத்து பிரம்மதேவர். பிரம்மதேவர் பொய் சொன்ன காரணத்தினால சிவபெருமான் சாபம் கொடுத்தாராம். என்னன்னா, பிரம்மதேவருக்கு என்று தனிப்பட்ட வழிபாடோ கோவிலோ இருக்காது, இதுதான் உனக்கு நான் கொடுக்கிற சாபம் அப்படின்னு. அதனால தான் பிரம்மதேவருக்கு தனிப்பட்ட கோவிலோ வழிபாடோ இருக்காது. இப்ப தெரிஞ்சுதுங்களா எதனால பிரம்மதேவருக்கு தனியான ஒரு கோவிலோ வழிபாடு முறையோ இல்லைங்கிறதும், சிவபெருமானுடைய பூஜையிலையோ வழிபாட்டிலோ தாழம்பூவை ஏன் பயன்படுத்தலை, அனைத்து பூக்களை பயன்படுத்தினாலும் இந்த ஒரே ஒரு தாழம்பூவை மட்டும் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கான காரணம் இதுதாங்க. இந்த நிகழ்வு நடந்தது இல்லையா, சிவபெருமான் தனக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சார் இல்லையா? இந்த நிகழ்வு நடந்தது மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் அந்த நாளில் ஐயனை நினைத்து நாம் விரதம் இருந்து ஐயனை பூஜிக்கும் பொழுது அவருடைய அருள் பரிபூர்ணமாக நாம் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களும் அரக்கர்களும் பாற்கடலை கடையும் பொழுது அதிலிருந்து வந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான், உலகத்தையே அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது அந்த ஆலகால விஷம், அதனால ஜீவராசிகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அந்த ஆலகால விஷத்தை விழுங்கி தன்னுடைய கண்டத்தில் நிறுத்தினார் அல்லவா, உலகை காத்தார் அல்லவா, அந்த நாளையும் மகா சிவராத்திரியாக கருதப்படுகிறது. இவ்வாறு புராணங்கள் பலவிதமாக கூறுகிறது. எதுவாக இருந்தாலும் ஐயனுக்குரிய இந்த மகா சிவராத்திரியை நாம் கண்டிப்பாக விடக்கூடாதுங்க. இந்த அன்னைய பொழுது உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் விரதம் இருக்கலாம், முடியாதுங்கிற பட்சத்தில் ஐயனை முழுமையாக நினைக்க வேண்டும். ஐயனுக்குரிய வழிபாடு நேரம் என்ன தெரியுமா? இரவு மணி 12 முதல் 1 மணி வரை. இந்த 1 மணி நேரம் ஐயனுக்குரிய நேரம். இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானுக்கு வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருளை நாம் முழுமையாக பெற முடியும். உங்களால் முடியும்னா கோவிலுக்கு போகலாம். சிவபெருமானுக்கு கண்டிப்பாக சிவபெருமான் இருக்கிற எல்லா கோவில்லையுமே மகாசிவராத்திரி பூஜை நடக்கும், அதில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களால் முடியலன்னா வீட்டிலேயே சிவபுராணம், சிவபெருமானுக்குரிய திருவாசகம் படிக்கலாம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அவ்வளவு புனிதமான திருவாசகத்தை நீங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி சிவபெருமானுக்குரிய பதிகங்களை நீங்கள் படித்து அவரை உங்களுடைய மனதில் நிறுத்துறது மூலயமா ஐயனுடைய அருளை உங்கள் அனைவராலும் பரிபூரணமாக பெற முடியும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுசாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம்.